அண்ட சராசரமும் ஆளும் பரமேஸ்வரன் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். 5/2/2025 வென்னஸ்டே, குரோதி தை மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை, பிப்ரவரி. இன்று அஷ்டமி நட்சத்திரம். இன்று அதிகாலை 12:52 வரை அஸ்வினி, இரவு 11:18 வரை பரணி, பின்பு கிருத்திகை. திதி இன்று அதிகாலை 4:15 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் அஸ்தம் சித்திரை. நல்ல நேரம் காலை 11 to 12, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 1:30 to 2:30, மாலை 6:30 to 7:30. Rahu காலம் 12 to 1:30, யமகண்டம் 7:30 to 9, குளிகை 10:30 to 12, சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன். இன்றைய ராசி பலன்: மேஷம் பொறுமை, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் ஆதரவு, கடகம் நலம், சிம்மம் பக்தி, கன்னி தடங்கல், துலாம் போட்டி, விருச்சிகம் வாழ்வு, தனுசு மகிழ்ச்சி, மகரம் வெற்றி, கும்பம் பயம், மீனம் ஏமாற்றம். பொன்மொழிகள். கார்ல் மார்க்ஸ். மனம். மாறுதல்கள் நிச்சயம் தவிர்க்க முடியாதவை. மாற்றங்களை எதிர்கொள்ள மன உறுதி வேண்டும். மாற்றம் என்பதை தவிர மாறாதது உலகில் எதுவும் இல்லை. மனிதன் நல்ல குறிக்கோளை அடைவதற்காக தொடர்ந்து முயலும் மனிதனின் செயல்பாடே பிற்காலத்தில் அனைவரும் படிக்கும் வரலாறாக மாறுகிறது. தொழில். சமுதாய ரீதியில் துணிந்து செயலாற்றும் சக்தி படைத்த வர்க்கம். அழகான இளம்பெண்ணுக்கு முகேஷ் அம்பானி சொன்ன பதில். பூஜா என்ற ஒரு அழகான இளம்பெண் பணக்கார ஆண்மகனை திருமணம் செய்து கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று இணையதளத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இது குறித்து பூஜா கூறியதாவது: என் வயது 25. நான் பார்க்க மிகவும் அழகாக இருப்பேன். ஸ்டைல் மற்றும் நல்ல ரசனை உள்ள பெண். நான் வருடத்திற்கு 100 கோடிக்கு மேல் சம்பாதிக்கும் ஆண்மகனை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றார். இந்த பதிவை பார்த்த முகேஷ் அம்பானி அப்பெண்ணிற்கு பதிலளித்து கூறியதாவது: உங்களைப் போல பல பெண்கள் இந்த சந்தேகத்துடன் உலாவி வருகிறார்கள். ஒரு முதலீட்டாளராக உங்கள் இந்த சந்தேகத்திற்கு ஒரு நல்ல தீர்வை தர நான் விரும்புகிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு நல்ல தீர்வை தர நான் விரும்புகிறேன். எனது வருட சம்பாத்தியமும் 100 கோடிக்கு மேலானது தான். ஆனால் உங்களை போன்ற ஒரு பெண்ணை தேர்வு செய்வது என் பார்வையில் தவறு என்றுதான் நான் கருதுவேன். காரணம், அழகு என்பதை பெண்ணாகவும் பணம் என்பதை ஆணாகவும் வைத்து கொண்டால் இங்கு ஒரு பிரச்சனை எழும், ஒரு பெரிய பிரச்சனை எழும். அழகு வருடத்திற்கு வருடம் குறைந்து கொண்டே போகும் ஒன்று. மறுபுறம் பணம் என்பது வருடத்திற்கு வருடம் உயர்ந்து கொண்டே போகும் ஒன்று. பொருளாதார பார்வையில் இதனை கண்டால் பணம் என்னும் ஆண் நான் அதிகரிக்கும் சொத்து, அழகு என்னும் பெண் பூஜா தேய்மானம் அடையும் சொத்து. ஒரு 10 வருடம் கழித்து பார்க்கும்போது உங்களுக்கான மதிப்பு மிகவும் குறைந்திருக்கும். செழிப்படையும் ஒரு சொத்தை தேய்மானம் அடையும் சொத்துடன் சேர்க்க எந்த முதலீட்டாளரும் முனைய மாட்டார். வர்த்தக நிலையில் பார்க்கையில் 100 கோடிக்கு மேல் சம்பாதிக்கும் எந்த ஒரு நபரும் உங்களுடன் டேட்டிங் செய்வாரே தவிர திருமணம் செய்து கொள்ள மாட்டார். எனவே உங்கள் அழகு தோற்றத்தையும் 100 கோடி சம்பாதிக்கும் ஆண்மகன் தான் வேண்டும் என்பதையும் மறந்துவிட்டு நீங்கள் 100 கோடி சம்பாதிக்கும் பெண்ணாக வளருங்கள் என்றார். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.